ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கியா? ஆமாங்க, இன்றைக்கி ரோலிங்கை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பர்த்டே செலிப்ரேஷன் தான். ஆமாங்க, பர்த்டே தான் இன்றைக்கி நமக்கு இன்வைட் வந்துச்சு, போனோம். யாருன்னு பார்த்தா நம்ம சாரு, நம்ம ஃப்ரெண்டு தான் அவர். அவருக்கு பார்த்தா சூர் காப்பியில் வச்சு நீட்டாக பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் சார் அங்கேயே சாப்பாடு வர சொல்லியிருந்தாங்க. நெய்ச்சோறும் மட்டன் கிரேவி ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதோடு மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ஐஸ்கிரீமோட அவுட்டரில் போய் ஃபைனல் டச்சாக அதை முடிச்சுக்கிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபாரினில் பிறந்த நாள் கொண்டாடிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸ்கிப் வாங்க வீடியோக்குள்ளே போவோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள்.
நிமிர்ந்து நில், துணிந்து செல், தொடங்குது உன் யுகம். நினைத்ததை நடத்திடு, நினைப்புதான் உன் பலம். தடைகளை உடைத்திடு, தாமதம் அதை விடு. கடமைகள் புதியது, கரங்களை இணைத்திடு.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். சர்க்கரை தமிழ் அல்லி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
சும்மா அது ரன்னுடா தமிழ்நாடு. Happy birthday to you. எங்க அண்ணனுக்கு happy birthday to you. என் தலைவனுக்கு happy birthday to you. எங்க அண்ணனுக்கு happy birthday to you. என் தலைவனுக்கு.